தேசிய உறுதிமொழி.
இந்தியா எனது தாய்நாடு.
இந்தியா எனது தாய்நாடு.
இந்தியர்கள் அனைவரும் என் உடன் பிறந்தவர்கள்.
இந்தியர்கள் அனைவரும் என்னுடன் பிறந்தவர்கள்.
என் தாய் திருநாட்டை நான் உளமாற நேசிக்கிறேன்.
என் தாய் திருநாட்டை நான் உளமாற நேசிக்கிறேன்.
வளமும் வேறுபாடும் நிறைந்த அதன் மரபினை எண்ணி இரும் பூதடைகிறேன்.
வளமும் வேறுபாடும் நிறைந்த அதன் மரபினை எண்ணி இரும் பூதடைகிறேன்.
அன்னதன் புகழுக்கேற்ப தகுதியுடைய நன்மகவாய் விளங்க நான் என்றும் முயல்வேன்.
அன்னதன் புகழுக்கேற்ப தகுதியுடைய நன்மகவாய் விளங்க நான் என்றும் முயல்வேன்.
அன்புடன் என்னை ஈன்ற அன்னை, ஆரியூர் தந்தை, ஆசிரிய பெருந்தகை, ஆன்ற முதியோர் அனைவரையும் வணங்குவேன்.
அன்புடன் என்னை ஈன்ற அன்னை, ஆயூர் தந்தை, ஆசிரியர் பெருந்தகை, ஆன்ற முதியோர் அனைவரையும் வணங்குவேன்.
மாண்புடைய அன்னவர் அனைவரையும் நன்னயந்துலங்க நடத்துவேன்.
மாண்புடைய அன்னவர் அனைவரையும் நன்னயந்துலங்க நடத்துவேன்.
என் நாட்டிற்கும் என் நாட்டு மக்களுக்கும் என் வந்தனை என்றும் உரியது.
என் நாட்டிற்கும் என் நாட்டு மக்களுக்கும் என் வந்தனை என்றும் உரியது.
என் நாட்டவர் வாழ்வின் நலமும் வளமும் என் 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 போற்றரும் இன்பம் என உளம் பூரிப்பேன்.
என் நாட்டவர் வாழ்வின் நலமும் வளமும் என் போற்றரும் இன்பம் என உளம் பூரிப்பேன்.
வாழ்க பாரதம்!
வாழ்க பாரதம்!
வ- வளர்க பாரதம்!
வளர்க பாரதம்!
ஜெய்ஹிந்த்!
ஜெய் ஹிந்த்!
வாழ்க பாரதம்!
வாழ்க பாரதம்!
வளர்க பாரதம்!
வளர்க பாரதம்!
ஜெய்ஹிந்த்!
ஜெய் ஹிந்த்!